நம்ம ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தான் பேசிட்டு இருக்கேன். குருநாத சாமி திருக்கோயிலில் வந்து விசேஷம் இந்த வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து நடப்படும். இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து கூடியிருக்கு. அதாவது மூணு நாலு நாளாக சந்தை வந்து கூடியிருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழையாக வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து இன்னைக்கு நம்ம வீடியோ ஷூட் பண்ணும்போதும் பயங்கர சேராக தான் நாங்கள் சேத்துல இறங்கிட்டோம். செப்பல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. அவ்வளோ கஷ்டத்துல இருந்து நாங்கள் எடுத்து செப்பலே பிஞ்சு போச்சு.
பிஞ்சு போச்சு.
சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு கால் வந்து அவுட்டு.
அந்தியூர் சந்தை என்பது பேர் போனது. இந்த அந்தியூர் சந்தையில வந்து எல்லா விதமான பொருட்களும் கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பொருட்காட்சிகள் வந்து பார்வையிட்டு நம்ம விளையாடுறது சரி, ஆடு கொண்டு வந்திருக்காங்க.
ஏன்னா வில்லத்தனமா பேசினு இருக்கிற, நல்லா நார்மலா பேசுறா.
அதாவது ஆடு கொண்டு வந்திருக்காங்க, அப்புறமேட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க, குதிரைகள் கொண்டு வந்திருக்காங்க,
ஆத்தா வாத்து மட்டும் வளர்க்கலன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
மற்றும் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
ஏன் மாடு ஆடு கோழி, இது மாடு ஆடு கோழி எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி வந்து
நீங்களும் ஒண்ணு வாங்கிட்டு போயிருங்களேன்.
இல்லை இல்லை
அது அது வந்து என்ன, நம்ம ரேக்லா ரேஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த வண்டி. ஸோ அந்த வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வண்டிகளாட்டு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் தேக்கு மரம்.
ஐம்பது வெரைட்டிஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து குதிரைகள், இந்த நாட்டு குதிரைகள்ல இருந்து ஐ என்ன சொல்றது கத்திவாரி, மார்வாடி, என்ன சொல்றது காஸ்ட்லியான குதிரை வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம்
தம்பியை கேட்டான். தம்பியை பத்தி உங்களுக்கே தெரியும், சும்மா அந்த ரோலாய் முடிச்சவன். அதான் வந்து இவன் கேட்குறான், ஏன் அந்த மாதிரி இவ்வளோ செலவு பண்ணி நீ ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், என்ன அவசியம் இருக்குன்னாங்க. ஆனா அவங்க ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க, மன நிம்மதி கிடைக்குதுப்பா அப்படின்ட்டாங்க. எனக்கு
எங்களால என்ன கவர் பண்ண முடியுமோ முடிஞ்சளவு கவர் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்க, பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அந்தியூர் வந்தாச்சு. சரி, நல்ல ஒரு வழி எதிர்காலத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்ததுக்கான காரணம் இப்போதான் தெரியுது.
ஃபஸ்ட்டு குதிரையே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டு, பிளாக்கு. நம்ம அரவிந்த் சாமி பக்கம் இருக்காரு.
வணக்கம், welcome to our mister Manpuzhu channel and லவ்டிசம் channel சொல்லி சொல்ல சொல்லலாம். இந்த குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு மாதம் தான் ஆகிட்டு இருக்குது. கை கை கடிச்சி போதும் பயமாகவே இருக்குது. அண்ணா நீங்கள் வந்துருங்க வந்துருங்க,
எல்லாம் ஓகே, ஆனால் என்னை கூட்டின்னு வந்து இப்படி பண்றீங்க பார்த்தியா?
அப்படியே கீழே காட்டுங்க, பேஸ் மட்டும் பாருங்க.
ஆ கீழே ஆ கீழே சேரு என்னை வச்சு செய்கிறீங்க. ஆ
நாங்கள் என்னங்க பண்ணுறது, மழை வந்துருச்சு, வாங்க போகலாம்.
ஆ சரி ரைட்டு.
இவரா? இவர் பேரு அர்ஜுன். ஏ அர்ஜுன்,
அனைவருக்கும் வணக்கம்.
கூப்பிடுறாங்க
இன்று நடைபெற உள்ள அக்னி horse show காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் என்பதை தெரிவித்துக்
பாருங்க, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க.
ஹாய்.
கொள்கின்றோம். குதிரை உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களது ஒத்துழைப்பை நல்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அவர் பேரு சேல்ஸ். எவ்வளோ வந்தால் சேல்ஸ் நான் பண்ணுவீங்க?
மழை வருவதற்கான வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால்
ரெண்டரை. அதே என்ன இனம்? அது சேம் தான்.
இது
அப்படியே ஃபேன்லாம் கேட்டு
ஃபேன் போட்டு குதிரை கழிச்சிருக்காங்கப்பா.
ஏசிலாம் போடுறாங்கடா.
ம் ஏசி
உன்னை வா, நான் காட்டுறேன்.
அதாவது
அண்ணா, நம்மகிட்ட இருக்கிற குதிரைங்க ஜாதி என்னன்னா ருத்ராவா?
ருத்ரா நுக்ரா
இல்லை, அந்த இனம் இனத்தை கேட்குறேன்.
breed name.
First நடக்குதுங்க. அடுத்து ரெண்டு பல் ஆண்
Brother, your name?
Venkataramanan.
குதிரைக்கான அடுத்தது
Venkataramanan. Where are you from?
I am from Shivamogga district, Karnataka.
Marwari இரண்டு பல் ஆண் மற்றும் பெண் குதிரை குட்டிகள்.
Karnataka. Okay then. Okay. This breed name?
டொக்ரா open Category
Horse.
Breed name Marwadi.
ஆண் குதிரை பெண் குதிரை Marwari open Category ஆண் குதிரை பெண் குதிரை இந்த மாதிரி
Marwadi. Okay. Sales or show?
This is for show.
குதிரை ஷோ நடக்கும்.
Show. Okay, okay, done.
டொக்ரா fifteen டொக்ரா
This one horse your own?
Namakkal Vijay மாமா.
I am the owner of it.
Okay, okay, done. One horse, two.
Yeah, now currently I have brought only one horse.
On one. Okay, done, done.
குதிரை உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களது குதிரைகளை விரைந்து தயார் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Brother, some walk.
Stallion Marwari open category mare and stallion எனும் வரிசையில் இன்று ஷோ நடைபெறும்.
அண்ணா, இது என்ன என்னன்னா குதிரை
Nukra Milky Gold, Nukra two T Gold, Marwari two T filly and colt, Nukra open category mare and stallion, Marwari open category mare and stallion எனும் வரிசையில் இன்று அக்னி horse show நடைபெறும்.
Rudra குக்குரா.
சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் ஷோ தொடங்க உள்ளதால் குதிரை உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களது குதிரைகளை தயார்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கடிச்சு என்ன போட போகுதுடா?
மழை வருவதற்கான
தலைவா, அது என்ன ஆடு சேல்ஸுக்கா வெட்டுறதுக்கா?
சுமார்
வெட்டுறதுக்கா? வந்துடலாமா கரிசோத்துக்கு?
எங்க குதிரை குதிரைக்காரங்க வெட்டுறதுக்கா இல்லை நீங்க தனியா வெட்டுறீங்களா?
ஷோ நடைபெற உள்ளது.
குதிரைக்காரங்க சார் சாப்பாடுக்கு வந்துட்டீங்களா? சூப்பர்.
முன்பு ஷெட்யூல் செய்யப்பட்ட நேரத்தை விட முன்னதாகவே
அதாங்க நம்ம தமிழ்நாடோட பண்பாடுன்றது. ஹாய் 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 ஹாய். எவ்வளோ வயசாகும்?
பதினெட்டு மாசம்.
பதினெட்டு மாசம். கை குழந்தை மாதிரி.
ஆமா, அதனால
இவரு
இதுக்கு நாலு நாலரை வயசு.
First prize.
ஏய்
இதுதான் naatukuthirai. சின்னதாக இருக்கு. ஆ
ஆமாம், அதான் நாட்டு குதிரை.
ஓ, அதனால தான் naatukuthirai.
நல்லா கழுதைகள் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
நல்லா ஒரு இது ட்ரெயின் ட்ராவலிங் போடுறாங்களா அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன்.
ம் அதாவது இருங்க, அதாவது இந்த சேத்துல நேற்று ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சுதுங்க.
அப்படியே என்ன காட்டு.
குதிரை உரிமையாளர்கள் தயவு செய்து தங்களது குதிரைகளை தயார் நிலையில் கொண்டு
பார்த்தீங்களா? நாற்று நெல்லாம் நாற்று.
ஆ, ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு இவ்வளோ சேரு.
வந்து சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அண்ணா சொல்லுண்ணே.
அண்ணா இது வந்து ஸ்டேலியன் இதுங்கண்ணா ரகம், ஸ்டேலியன் ரகம்.
ஓகேண்ணா.
இது நாங்கள் வச்சுருக்க பேர் வந்து நான் கூப்பிட்றதுல வந்து சூர்யான்னு. ஒவ்வொரு குதிரைக்கு ஒரு பேர் இருக்குது.
சரி ஓகேண்ணா. எந்த இடம்னா எவ்வளோ வயசுண்ணா ஆகுது?
இதுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்குதுங்க.
ரெண்டு பல்லுனா எவ்வளோ வயசு?
மூணு வருஷம்
மூணு வருஷம் ஆகுதுங்க. சரிண்ணா.
ஒரு ஒரு வருஷம் குட்டிங்க.
இதெல்லாம் சேல்ஸ் வந்ததுங்களா இல்லை ப பார்வை ஷோக்குங்களா?
இது சேல்ஸ்க்கு
சேல்ஸுக்கு தான்.
சேல்ஸ் எவ்வளோ நேரம் கொடுத்துருவீங்க?
நாலு நாலு லட்சம் ரூபா கொடுத்துருவோம்.
நாலு லட்சம்னா கொடுத்துருவீங்க. சரிண்ணா.
இது வந்து குபேத்தி
ஓ
ஓகேண்ணா.
ஒரு வருஷம்.
கீழே
ஆ
வீட்டு போய் தான் இன்னும் ஓடினே இருந்தேன்னா கீழே ஜில்லுன்னு இருக்கும் செல்லு பேக் சைடு ஐஸ் கட்டி மாதிரி. ஏய் போஸ்ட் கொடு சொல்லலாம், போஸ்ட் கொடு. ஆ வெரி குட். போஸ்ட் கொடு. கால் தூக்குதுடா கீழே.
சூப்பரா.
வாடா சலம், வாடா வாடா.
மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. அவன் லவ்னிசம் சேனலுக்கும் அப்படியே லவ்னிசம்னு ஒரு நிசம் சேனல் வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தம்பி வந்து நம்மளுக்காக தான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறான். அவனோட சேனலையும் போடுவான், இருந்தாலும் நம்மளுக்காக சும்மா ஃபார்மாலிட்டிஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். சரி ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் விரைவில்.